உண்மையாகவே ஐயா வந்து இந்த ஊராட்சி மன்ற தலைவர், சித்தாமூர் கிராம மக்கள், காட்டு சித்தாமூர். ரேட்டு வந்து நாற்பதாயிரம் ரூபாய் பேசினாங்க. அந்த சூழ்நிலையிலும் கூட எல்லாருமா சேர்ந்து இதுக்கு மேலே இந்த அந்த நாற்பதாயிரம் எங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை, இந்த ஐநூறுரூபாய் எல்லாருமா சேர்ந்து நாடகம் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்காங்க. இது எங்களுக்கு வந்து கோடி ரூபாய்க்கு சமம். இதுக்காக நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அதாவது அதுதான் நான் பேசுனேன்.
ஒரு கை தட்டிடலாமா இதுக்காக?
ரேட்டே வந்து குறைக்கல உங்களுக்கு. நம்ம நம்ம நீ சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக ரெண்டாவது ரேட்டே குறைக்கல.
நாங்கள் ரேட்லாம் பேசலை, நீங்கள் ஃபோனில்
சரிங்க.
ஆனா உண்மையிலேயே வந்து போன்ல பார்த்து பேசுறது.
பேசணுங்க, நாங்கள் தான் உட்காந்து பேசணும்.
நாடக கார்சிக பெருமக்களை திருவண்ணாமலை மாவட்ட வெம்பாக்கம் வட்டம் வடலிப்பை கிராமம் கல்லூரி மாணவர்கள் இணைந்து நடத்திய ஸ்ரீ வடலிப்பை பரணி நாடக மன்றம் ஆரணி மாநகர் சிவா அம்மு நாடக அமைப்பாளர் மூலியமா இந்த கிராமத்துல அற்புதமான ஒரு ஒத்துழைப்போடு நாடகம் நடைபெற்றது. என்னுடைய அருமை சகோதரர் இன்னும் குப்புசாமி அண்ணன் அவர்கள் மூலியமாகவும், ஐயா அவர்கள் இன்னும் ஊராட்சி மன்ற தலைவராக திகழக்கூடிய ராஜா அவர்கள் முன்னிலையிலும் மற்றும் இந்த கிராம மக்கள் அனைவரும் முன்னிலையிலும் எங்களை பரணி நாடக மன்றம் நடைபெற்றது. எங்க நாடக மன்றம் உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்களா? திருப்திங்களா? ரொம்ப நன்றிங்க, நன்றி நன்றி நன்றி. நீங்க போயிட்டு வந்து கொடுக்க போற பணம் வந்து ரெண்டாவது விஷயம். இந்த கை தட்டுறது தான் எங்களுக்கு கோடி ரூபாய்க்கு சமம். அப்படி கோடி ரூபாய்க்கு சமமாக கை தட்டி இந்த கிராம மக்களுக்கு எங்கள் பரணி நாடக மன்றம் தலை வணங்கி நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றது. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. அடுத்த முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஆரணி மாநகர சிவா அம்மன் நாடக அமைப்பாளர் ஒப்பந்தம் செய்து கொள்ள முடியும் மனமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு அம்மனுக்கு நல்ல முறையில் கா கொடுத்து முடிக்கும். ஹாய் எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க. எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு காட்டு சித்தாமூர் நம்ம நாடகம் வந்திருக்கிறோம். நாடகம் வந்த பிறகு கூட நமக்கு நாற்பதாயிரம் ரூபாய் ரேட்டு சொன்னாங்க. நாற்பத்தி ரெண்டாயிரம் கேட்டு நாற்பதாயிரம் கேட்டாங்க. நல்ல முறையில் நமக்கு அக்கா ஒப்பந்தம் பண்ணி கொடுத்தாங்க. நாடகம் ஆடி முடிச்ச பிறகு அந்த நாற்பதாயிரம் ரூபாய் நமக்கு பெரிய விஷயம் கிடையாது. நாடகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாப்பா நாற்பதாயிரம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி அந்த நாற்பதாயிரம் இல்லாமல் தனியாக ஒரு ஐநூறுரூபா கொடுத்துருக்குறாங்க. நமக்கு அந்த நாற்பதாயிரம் ரூபாய் காசு விட எந்த காசு நமக்கு ரொம்ப பெரிய காசு.
ஐநூறுரூவா தான்.
சூப்பர், அருமை. அதுபோல் எல்லா ஊர்லேயும் நம்ம நல்லா பேர் எடுக்கணும். ஒற்றுமையாக நம்ம நல்லா நம்ம ஒற்றுமையாக செயல்படணும். பொய்து விட வரைக்கும் நம்ம ஆடி நம்ம எல்லா ஊர்லேயும் பேர் எடுக்கிற மாதிரி நம்ம ஒத்துமையாக இருக்கிறதுனால தான் இந்த டீம் நம்மளுக்கு நல்லா செயல்படுது இல்லையா? இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக நிறைய பேர் பார்த்து இது மூலியமாக நமக்கு நாடகம் நிறைய கிடைக்கணும்னு நம்ம நம்புகிறோம். அதையால் எல்லாம் நம்ம ஒற்றுமையோடு இருந்து நம்ம நல்ல முறையில் பரணி நாடக மன்றத்தை மேன்மேலும் வளர்ச்சி பாதையில் கொண்டு போகுவோம். நமக்கும் நல்ல பேர் எடுக்கணும். ஆரணி மாநகர் சிவாமு நாடக அமைப்பாளருக்கும் அக்காவுக்கும் நல்ல பேர் நம்ம எடுத்து கொடுக்கணும். நம்ம போகிற ஊர்லாம் நல்ல பேர் எடுத்தால் அமைப்பாளருக்கு ஒரு பேர் இல்லையா? அது மூலிமா நமக்கு ஒரு நாடகங்கள் நிறைய கிடைக்கும். ஓகேவா? இந்த வீடியோ நிச்சயமாக யூடியூப்பில் வரும். இது மூலிமா நமக்கு நாடகம் கிடைக்கும் நம்புவோம் கடவுளை. நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
Super super super. உண்மையாகவே ஐயா வந்து இந்த ஊராட்சி மன்ற தலைவர், சித்தாமூர் கிராம மக்கள், காட்டு சித்தாமூர். ரேட்டு வந்து நாற்பதாயிரம் ரூபாய் பேசினாங்க. அந்த சூழ்நிலையிலும் கூட எல்லாருமா சேர்ந்து இதுக்கு மேலே இந்த அந்த நாற்பதாயிரம் எங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை, இந்த ஐநூறுரூபாய் எல்லாருமா சேர்ந்து நாடகம் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்காங்க. இது எங்களுக்கு வந்து கோடி ரூபாய்க்கு சமம். இதுக்காக நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அதாவது அதுதான் நான் பேசுனேன்.
ஒரு கை தட்டிடலாமா இதுக்காக?
ரேட்டே வந்து குறைக்கல உங்களுக்கு. நம்ம நம்ம நீ சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக ரெண்டாவது ரேட்டே குறைக்கல.
நாங்கள் ரேட்லாம் பேசலை, நீங்கள் ஃபோனில்
சரிங்க.
ஆனா உண்மையிலேயே வந்து போன்ல பார்த்து பேசுறது.
பேசணுங்க, நாங்கள் தான் உட்காந்து பேசணும்.
நாடக கார்சிக பெருமக்களை திருவண்ணாமலை மாவட்ட வெம்பாக்கம் வட்டம் வடலிப்பை கிராமம் கல்லூரி மாணவர்கள் இணைந்து நடத்திய ஸ்ரீ வடலிப்பை பரணி நாடக மன்றம் ஆரணி மாநகர் சிவா அம்மு நாடக அமைப்பாளர் மூலியமா இந்த கிராமத்தில் அற்புதமான ஒரு ஒத்துழைப்போடு நாடகம் நடைபெற்றது. என்னுடைய அருமை சகோதரர் இன்னும் குப்புசாமி அண்ணன் அவர்கள் மூலியமாகவும், ஐயா அவர்கள் இன்னும் ஊராட்சி மன்ற தலைவராக திகழக்கூடிய ராஜா அவர்கள் முன்னிலையிலும் மற்றும் இந்த கிராம மக்கள் அனைவரும் முன்னிலையிலும் எங்களை பரணி நாடகம் மன்றம் நடைபெற்றது. எங்க நாடகம் மன்றம் உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்களா? திருப்திங்களா? ரொம்ப நன்றிங்க, நன்றி நன்றி நன்றி. நீங்க போயிட்டு வந்து கொடுக்க போற பணம் வந்து ரெண்டாவது விஷயம். இந்த கை தட்டுறது தான் எங்களுக்கு கோடி ரூபாய்க்கு சமம். அப்படி கோடி ரூபாய்க்கு சமமாக கைத்தட்டி இந்த கிராம மக்களுக்கு எங்கள் பரணி நாடக மன்றம் தலை வணங்கி நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றது. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. அடுத்த முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஆரணி மாநகர சிவா அம்மன் நாடக அமைப்பாளர் ஒப்பந்தம் செய்து கொள்ள முடியும் மனமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு அம்மனுக்கு நல்ல முறையில் கா கொடுத்து முடிக்கும். ஹாய், எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
நீ தெரிய மாட்டியா?
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு காட்டு சித்தாமூர் நம்ம நாடகம் வந்திருக்கிறோம். நாடகம் வந்த பிறகு கூட நமக்கு நாற்பதாயிரம் ரூபாய் ரேட்டு சொன்னாங்க. நாற்பத்தி ரெண்டாயிரம் கேட்டு நாற்பதாயிரம் கேட்டாங்க. நல்ல முறையில் நமக்கு அக்கா ஒப்பந்தம் பண்ணி கொடுத்தாங்க. நாடகம் ஆடி முடிச்ச பிறகு அந்த நாற்பதாயிரம் ரூபாய் நமக்கு பெரிய விஷயம் கிடையாது. நாடகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாப்பா நாற்பதாயிரம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி அந்த நாற்பதாயிரம் இல்லாமல் தனியாக ஒரு ஐநூறுரூபா கொடுத்துருக்குறாங்க. நமக்கு அந்த நாற்பதாயிரம் ரூபாய் காசு விட எந்த காசு நமக்கு ரொம்ப பெரிய காசு?
ஐநூறுரூவா தான்.
சூப்பர், அருமை. அதுபோல் எல்லா ஊர்லேயும் நம்ம நல்லா பேர் எடுக்கணும். ஒற்றுமையாக நம்ம நல்லா நம்ம ஒற்றுமையாக செயல்படணும். பொய்து விட வரைக்கும் நம்ம ஆடி நம்ம எல்லா ஊர்லேயும் பேர் எடுக்கிற மாதிரி நம்ம ஒத்துமையாக இருக்கிறதுனால தான் இந்த டீம் நம்மளுக்கு நல்லா செயல்படுது இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக நிறைய பேர் பார்த்து இது மூலியமாக நமக்கு நாடகம் நிறைய கிடைக்கணும்னு நம்ம நம்புகிறோம். அதையால் எல்லாம் நம்ம ஒற்றுமையோடு இருந்து நம்ம நல்ல முறையில் பரணி நாடக மன்றத்தை மேன்மேலும் வளர்ச்சி பாதையில் கொண்டு போகுவோம். நமக்கும் நல்ல பேர் எடுக்கணும். ஆரணி மாநகர் சிவாமும் நாடக அமைப்பாளருக்கும் அக்காவுக்கும் நல்ல பேர் நம்ம எடுத்து கொடுக்கணும். நம்ம போகிற ஊர்லாம் நல்ல பேர் எடுத்தால் அமைப்பாளருக்கு ஒரு பேர் இல்லையா? அது மூலிமா நமக்கு ஒரு நாடகங்கள் நிறைய கிடைக்கும். ஓகேவா? இந்த வீடியோ நிச்சயமாக யூடியூப்பில் வரும். இது மூலிமா நமக்கு நாடகம் கிடைக்கும் நம்புவோம் கடவுளை. நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
Super super super.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.